ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய செம்பாவின் வீடு சேனலில் ஒரு பியூட்டி டிப்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணக்கூடிய ஒரு ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவு காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவு தயிர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.